ஒரு குழந்தை அதனுடைய தேவையை அழுகையின் மூலமே நிறைவேற்றிக் கொள்கிறது. பசியா குழந்தை அழுவும், தாய் அந்த அழுகையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வாள். தாயுடைய அரவணைப்பு தேவையா, குழந்தை அழுவும், தாய் அதை விளங்கிக் கொள்வாள். எனவே மனிதனுடைய ஆரம்ப கட்டம் அழுகையை கொண்டு ஆரம்பிக்கிறது. குழந்தை அளவில்லை என்றால் டாக்டர்ஸ் அந்த குழந்தையை அள வைப்பதற்கு முயற்சி செய்வார்கள், அள வைப்பார்கள். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அழுகையை கொண்டு ஆரம்பிக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கை முடிவடையும் போது அழுகையை கொண்டு முடிவடையக்கூடாது. எங்களுடைய வாழ்க்கையுடைய ஆரம்பம் அழுகையை கொண்டு இருந்தாலும் முடிவு சிரித்த முகத்தோடு சந்தோஷத்தோடு அமைய வேண்டும். அழுகையை கொண்டு அமைந்து விடக்கூடாது. ஒரு கவிஞர் சொல்கிறாரே, வலதற்க உம்முக யப்ன ஆதம் பாக்கியா வன்னாசு ஹவுலக யத்ஹகூன சுரூரா. மனிதனே, நீ பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் உன்னை சூழ இருக்கக்கூடியவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள், நீ அழுந்து கொண்டு பிறந்தாய். ஒவ்வொரு பெற்றோர்களும் எங்களுக்கு ஒரு மகன் வரப்போகிறான், மகள் வரப்போகிறாள் என்ற சந்தோஷத்தில் அவர்கள் இருப்பார்கள். பிரசவ நேரம் கஷ்டமான ஒரு தருணமாக இருந்தாலும், கணவன் மனைவி இருவருக்கும் ஒரு கஷ்டமான ஒரு தருணமாக இருந்தாலும், குழந்தையை பார்க்க போகிறோமே என்ற அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். நாம் பிறக்கும் போது எங்களை சூழ இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சந்தோஷம் அடைவார்கள், சிரித்துக் கொண்டிருப்பார்கள். நாம் அழுந்து கொண்டே பிறப்போம். فَعْمَلْ لِنَفْسِكَ أَنْ تَكُونَ إِذَا بَكَوْا فِي يَوْمِ مَوْتِكَ ضَاحِكًا مَسْرُورًا. நீ வஃபாத்தாக கூடிய நாள் உனக்கு சூழாக இருக்கக்கூடியவர்கள் அழுந்து கொண்டிருப்பார்கள். எங்களுடைய சகராத்துடைய நேரத்தில், அந்த கர்கராவுடைய நேரத்தில், தொண்டக்குழிக்கு ரூஹ் வரக்கூடிய அந்த நேரத்தில் எங்களுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் எங்களுக்கு பக்கத்தில் இருந்து அழுந்து கொண்டிருப்பார்கள். ஃபஅமல், நீ சிரித்து கொண்டே சந்தோஷமாக வஃபாத்தாகுவதற்காக நிறைய நற்கர்மங்களை செய்து கொள் என்று அந்த கவிஞர் சொல்கிறார். எங்களுடைய வாழ்க்கையுடைய ஆரம்பம் அழுகையை கொண்டு இருந்தாலும் முடிவு சந்தோஷத்தோடு, சிரிப்போடு, மனமகிழ்ச்சியோடு அமைய வேண்டும். அமைய வேண்டும் என்றால் இந்த துன்யாவில் அல்லாஹ்வை அஞ்சி பயபக்தியோடு இறையச்சத்தோடு வாழ்ந்தால்தான் அது சாத்தியம். கணேசக்குரிய சகோதரர்களே, இந்த துன்யாவில் நாம் நிறைய அழுகிறோம். துன்யாவை இழக்கும் போது அழுகிறோம். தொழில் வியாபாரத்தில் ஒரு லொஸ்ட் ஏற்பட்டால் கண்ணீர் வருகிறது. எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருவருக்கு ஒரு ஆபத்து என்றால் கண்ணீர் வருகிறது. தாங்க முடியாத ஒரு கஷ்ட துன்பம் என்றால் கண்ணீர் வருகிறது. எங்களில் எத்தனை பேர் நரகத்தை நினைத்து அழுந்திருக்கிறோம்? கியாமத்தை நினைத்து, மஹ்ஷருடைய மைதானத்தை நினைத்து அழுந்திருக்கிறோம். குர்ஆனுடைய வசனங்களை ஓதி அதனுடைய அர்த்தத்தை விளங்கி எங்களில் எத்தனை பேர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்திருக்கிறது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஃமின்கள் என்றால் யார் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இன்னமல் முஃமினூன், முஃமின்கள் இருக்கிறார்களே, அல்லதீன இதா ஸுகிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்பட்டால், அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால் அவர்களுடைய கல்பு நடுங்கும், உள்ளம் பயப்படும். வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய இந்த குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஸாதத்ஹும் ஈமானா, ஈமான் கூடும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், தங்களுடைய ரப்பின் மீது அவர்கள் தவக்குல் வைப்பார்கள். அல்லாஹ்வின் மீது பூர்த்தியான நம்பிக்கை இருக்கும். கணேசக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை ஓதி அதனுடைய அர்த்தங்களை விளங்கி கண்ணீர் வடிப்போம். அல்லாஹு தஆலா குர்ஆனை பற்றி சொல்லும் போது, லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். இந்த குர்ஆனை ஒரு மலையில் நாம் இறக்கியிருந்தால் அந்த மலை இந்த குர்ஆனை ததப்புர் செய்து குர்ஆனை விளங்கிக் கொண்டால் அது சுக்கு நூறாகிவிடும். முத்தசத்தி என்றால் நடுவாக பிளந்துவிடும். கணேசக்குரிய சகோதரர்களே, வானம் பூமி பெரும் பெரும் படைப்புகள் எல்லாம் குர்ஆனை சரியான முறையில் விளங்கிக் கொண்டால் சின்னா பின்னமாகிவிடும். மனிதர்களாகிய நாம் பலகீனமான ஒரு படைப்பு. அவ்வளோ பெரும் பெரும் படைப்புகள் எல்லாம் குர்ஆனை தாங்காத போது மனிதர்களாகிய நாம் இரத்தமும் சதையுமாக இருக்கிறோம்.
மிருதுவான இதயம் கொண்டவர்களாக இருக்கிறோம். இருந்தாலும் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் எங்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிவதில்லை. குர்ஆனுடைய ஆயாத்துகளை, வசனங்களை விளங்கி ஒரு முறையாவது நாம் கண்ணீர் வடித்திருக்கிறோமா? கணேசக்குரிய சகோதரர்களை, அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களுக்கு, விசுவாசம் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வை ஞாபகம் செய்து அவர்களுடைய உள்ளம் பயப்படுவதற்கு நேரம் வரவில்லையா? அல்லாஹ்வை ஞாபகம் செய்து உள்ளத்தால் அஞ்சக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு இன்னும் நேரம் அமையவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், தௌராத், இன்ஜீல், அந்த வேதங்கள் கொடுக்கப்பட்ட சமூகம், அவர்களுடைய அந்த வேதங்களுடைய வசனங்களை விளங்கிக் கொள்ளவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், ஃபதால அலைஹிமில் அமத், காலம் நீடித்துக் கொண்டே போனது. எனவே ஃபகசத் குலூபுஹும், அவர்களுடைய நெஞ்செல்லாம் உள்ளங்கள் எல்லாம் கல் நெஞ்சாக மாறிவிட்டது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபுதைல் இப்னு அயாத் ரஹிமஹுல்லாஹ் ஆரம்ப காலத்தில் ஒரு திருடன் ஒரு வீட்டில் திருடுவதற்காக வீட்டினுடைய கூரையில் இருக்கக்கூடிய அந்த ஓடுகளை அகற்றினார். வீட்டில் இறங்கினார். ஒரு வயோதிபர் இரவுடைய நேரம் குர்ஆன் வசனங்களை ஓதிக்கொண்டிருக்கிறார். அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை நினைத்து பயப்படுவதற்கு அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா என்ற வசனம் ஓதப்படுகிறது. அந்த வசனத்தை கேட்ட ஃபுதைல் இப்னு இயாத் அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டார். அன்று தௌபா செய்தவர் பிற்காலத்தில் பெரும் ஒரு அறிஞராக மாறினார். கணேசக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய வசனங்களை நாம் சரியாக விளங்கிக் கொண்டால் எங்களுடைய வாழ்க்கையையே மாற்றி அமைக்கும். குர்ஆனுடைய சில வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனங்களுடைய அர்த்தத்தை லா யஅலமுஹு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. ஹாமீம், அலிஃப் லாம் மீம், இது போன்ற வசனங்கள், இதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் மாத்திரம் அறிந்தவர். இன்னும் சில வசனங்கள் இருக்கிறது.
ஃபத்வாக்கள், மஸ்அலாக்கள், சட்ட திட்டங்களோடு சம்பந்தப்பட்ட குர்ஆனுடைய வசனங்கள். யாருக்கு குர்ஆன் ஹதீஸுடைய ஆழமான அறிவிருக்கிறதோ அவர்கள் மட்டுமே அந்த வசனங்களை சரியாக விளங்கிக் கொள்வார்கள். மூன்றாவது மறுமையோடு சம்பந்தப்பட்ட வசனங்கள், சுவர்க்கம் நரகத்தோடு சம்பந்தப்பட்ட வசனங்கள் எல்லாராலும் விளங்கிக் கொள்ளலாம். அந்த வசனங்களை ஓதி அர்த்தத்தை விளங்கி கண்ணீர் வடிப்போம். அல்லாஹ் சொல்கிறான், இதா யுத்லா அலைஹிம், அவர்கள் மீது குர்ஆனுடைய வசனங்கள், வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், யஹிர்ரூன லில் அஸ்கானி சுஜ்ஜதா, சுஜூதில் விழுந்து விடுவார்கள். வயகூலூன சுப்ஹான ரப்பினா, எங்களுடைய ரப் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று அவர்கள் சொல்வார்கள். இன் கான வஅது ரப்பினா லமஃபூலா, எங்களுடைய ரப்புடைய வாக்குறுதி எப்பொழுதும் நிறைவேற்றப்படும் என்று அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், வயஹிர்ரூன லில் அஸ்கானி யப்கூன வயஸீதுஹும் குஷூஆ. வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், வேத வசனங்கள் சொல்லப்பட்டால் சுஜூதில் விழுந்து விடுவார்கள். யப்கூன், அழுவார்கள். வயஸீதுஹும் குஷூஆ, அவர்களுடைய பயம் அச்சம் மென்மேலும் அதிகமாகிக் கொண்டே போகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்துல்லாஹ் இப்னு உர்வத் இப்னு ஜுபைர், ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர பிள்ளை அப்துல்லாஹ் சொல்கிறார், Zubair ibn Awwam Asma bint Abi Bakr, Aisha ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளை திருமணம் செய்திருந்தார். ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர பிள்ளை அப்துல்லா சொல்கிறார், என்னுடைய பாட்டி அஸ்மா பின்த் அபீ பக்கரிடம் நான் கேட்டேன், கைஃப கான அஸ்ஹாபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சமிஉல் குர்ஆன். அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் குர்ஆனை கேட்டால் அவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்? அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், தத்மஉ அயுனுஹும் வ தக்ஷஇர்ரு ஜுலூதுஹும். குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படும் போது அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடியும், அவர்களுடைய தோள்கள் எல்லாம் சிலிர்த்துவிடும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய வசனங்களை விளங்கி விளங்கி ஓதுவோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மிருதுவான குணமுடையவர்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு கம்பீரமானவர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மிருதுவான குணமுடையவர். வகான அபூபக்கர் ரஜுலன் பக்காஅன் லா யம்லிகு ஐனைஹி இதா கரஅல் குர்ஆன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அதிகமாக அழக்கூடியவர். லா யம்லிகு ஐனைஹி இதா கரஅல் குர்ஆன். அவர் குர்ஆனை ஓதினால் அவருடைய அழுகையை அவரால் கட்டுப்படுத்த முடியாது. குர்ஆன் ஓதும் போது அழுந்து அழுந்து தான் ஓதுவார்கள். சில யமன் வாசிகள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்தார்கள். அந்த இடத்தில் குர்ஆன் ஓதப்பட்டது. வந்த அனைத்து யமன் வாசிகளும் கண்ணீர் வடித்தார்கள், அழுந்தார்கள். சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹாகதா குன்னா, நாம் இவ்வாறு தான் இருந்தோம். குர்ஆன் ஓதப்படும் போது நாம் எல்லாரும் அழுந்தோம். சும்ம கசத்தில் குலூப், பிறகு எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இறுகிவிட்டது. இப்பொழுது அழக்கூடியவர்கள் குறைவு என்றார்கள். இதை சொன்னது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எங்களுடைய காலத்தை பார்த்தால் குர்ஆனை கேட்டு குர்ஆனை விளங்கி எங்களில் எத்தனை பேர் அழுந்திருக்கிறோம். முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், தௌராத், இன்ஜீல், ஜபூர் கொடுக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய வேதங்களை கேட்டு கண்ணீர் வடித்தவர்கள், இறையச்சத்தால் மென்மேலும் வளர்ந்தவர்கள் ஏராளம், வழிகெட்டு போனவர்களும் ஏராளம். நாம் குர்ஆனை வேதமாக கொடுக்கப்பட்ட சமூகம். குர்ஆனை விளங்கி எங்களுடைய ஈமானை அதிகப்படுத்துவோம்.